வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான 3 டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், தமிழக பாஜகவுடைய கையெழுத்து இயக்கம். மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு கோரி தமிழக மக்கள்கிட்ட கையெழுத்து வாங்க போகிறோம். 1 கோடி கையெழுத்து வாங்கி குடியரசுத் தலைவர்கிட்ட அதை சப்மிட் பண்ண போகிறோம் அப்படின்னு தமிழக பாஜக மாநில தலைவர் அறிவிச்சிருக்காரு. 1 கோடி கையெழுத்து தமிழகத்தில் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவுக்கு சாத்தியமா அப்படின்னா டெஃபினட்டாக சாத்தியம் அப்படிங்கிறதான் கள நிலவரம் சொல்லுது. ஏன்னா இவ்வளவு நாட்களாக இந்த மும்மொழி கொள்கை குறித்து பொதுமக்கள்கிட்ட வலிமையாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஆட்கள் இல்லாமல் இருந்துச்சு. திமுக ஹிந்தியை திணிக்க பார்க்குறாங்க, ஹிந்தியை திணிக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லியே இந்த மும்மொழி கொள்கைக்கு எதிராக பொதுமக்களை மாற்றி வச்சிருந்தாங்க. ஆனால் அண்ணாமலை இன்னைக்கு அதை வலிமையாக உடைச்சிட்டாரு. அண்ணாமலையுடைய பாயிண்ட் என்ன அப்படின்னா, சரி ஓகே, திமுகவினர் நடத்தக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளிகளில் புள்ளி விவரத்தோடு அடிக்கிறாரு. அரசு பள்ளிகளில் எவ்வளவு மாணவர்கள் படிக்கிறாங்க, தனியார் பள்ளிகளில் எவ்வளவு மாணவர்கள் படிக்கிறாங்க, அந்த தனியார்லேயே 3 மொழிகள் படிக்கக்கூடிய மாணவர்கள் எவ்வளவு பேர், ஆல்ரெடி 30 லட்சத்துக்கும் அதிகமான மாணவர்கள் தமிழ்நாட்டில் 3 லாங்குவேஜ் படிச்சுட்டு இருக்காங்க. அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தான் அந்த வாய்ப்பை கவர்மெண்ட் வழங்காமல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ பணம் இருக்கிறவன் 3 மொழி படிக்கலாம், பணம் இல்லாதவன் 2 மொழி தான் படிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. அண்ணாமலையுடைய இந்த கேள்வி பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை வாங்கியிருக்கு அப்படிங்கிறதான் கள நிலவரமா இருக்கு. இந்த மும்மொழி கொள்கையை யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ அவங்கள தனிப்பட்ட வகையில் அவங்களுடைய குழந்தை எந்த ஸ்கூலில் படிச்சிச்சு அப்படின்னு பாஜக எடுத்து போட்டு அதுலேயும் சிக்ஸர் அடிச்சிட்டாங்க. உதாரணத்துக்கு விஜய் மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறாரு. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, விஜயுடைய பையன் எங்க படிச்சாரு? 3 மொழிகள் சொல்லித்தரக்கூடிய பள்ளியில படிச்சாரு. விஜயே ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்தி இருக்காரு. விஜய் வித்யாசிரம் அப்படிங்கிற பேர்ல 3 மொழிகள் ஃபார்முலாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கக்கூடிய சிபிஎஸ்சி பள்ளி நடத்தி இருக்காரு. அப்ப நீங்க 3 மொழிகள் சொல்லித்தரலாம் ஸ்கூல் வச்சு, ஆனா அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் 2 மொழி தான் படிக்கணுமா அப்படின்னு விஜய்க்கு அண்ணாமலை செக் வைக்கிறாரு. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள்ட்ட உங்க பையன் பிரெஞ்சு படிக்கிறாரு, விருப்ப மொழியா பிரெஞ்சு எடுத்து படிக்கிறாரு, 3 மொழி சொல்லித்தரக்கூடிய பள்ளியில உங்க பையன் படிக்கிறாரு, எங்க பையன் 2 மொழி படிக்கக்கூடிய ஸ்கூல்ல படிக்கணுமா? ஏன் 3 மொழிகள் சொல்லித்தரக்கூடிய ஸ்கூலா மாத்துங்க, அந்த வாய்ப்பை கொடுங்க, பிடிச்ச மொழியை அவன் தேர்ந்தெடுத்துக்கட்டும், ஏன் அந்த வாய்ப்பை தட்டி பறிக்கிறீங்க அப்படின்னு அண்ணாமலையுடைய கேம்பெயின் மூளை முடுக்கெங்கும் போய் சேர்ந்துருக்கு. இப்போ பொதுமக்களே ஏன் 3 மொழி படிச்சா என்ன, காசு இருக்கிறவன் மட்டும் பெரிய பெரிய ஸ்கூல்ல 3 மொழி படிக்கிறான், 4 மொழி படிக்கிறான், ஏன் அரசு பள்ளியில் அதை கொண்டு வந்தா என்ன அப்படின்னு பொதுமக்கள் இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால பாஜகவுடைய இந்த மும்மொழி கொள்கை விஷயத்துக்கு பொதுமக்கள் மத்தியில் ஆதரவு பெருகுது, திமுகவுக்கு ஆதரவு குறையுது அப்படிங்கிறதான் கள நிலவரமா இருக்கு. அதனால 1 கோடி இல்லை, அதுக்கும் அதிகமான கையெழுத்து சாத்தியம் அப்படிங்கிறதான் இன்னைக்கு நிலவரம். இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பாஜக மாநில தலைவர் அம்பானி குறித்து ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அம்பானியுடைய ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி இருக்கு பார்த்தீங்களா, அது டேக்ஸா போன வருஷம் நம்மளுடைய நாட்டுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க, எவ்வளோ வரி கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புள்ளி விவரத்தை கொடுத்துருக்காரு. ஏன்னா நம்ம ஊர் மீடியாக்கள், நம்ம ஊரில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள், இந்தி கூட்டணி தான் பார்த்தீங்கன்னா அம்பானி அதானியெல்லாம் என்னமோ நம்ம நாட்டுக்கு எதிரானவர்கள் மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு வச்சிருக்காங்க. இதுவே ஃபாரின்ல இருக்கக்கூடிய பிஸ்னஸ் மேன் அப்படின்னா ஃபயர் விடுவாங்க. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் மேன் அப்படின்னா Ambani Adani equal to Modi அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க. அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னா, போன வருஷம் நம்ம நாட்டுடைய பட்ஜெட்டு 50 லட்சம் கோடி. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி நம்ம நாட்டுக்கு போன வருஷம் எவ்வளவு டேக்ஸ் கட்டியிருக்காங்க தெரியுமா? 1.86 லட்சம் கோடி. 1.86 லட்சம் கோடி ரூபாயை நம்ம நாட்டுக்கு ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி, அம்பானியுடைய ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி வரியாக கட்டியிருக்காங்க. லாஸ்ட் 10 வருஷத்துல 11 லட்சம் கோடி ரூபாய் கிட்ட ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி நம்ம நாட்டுக்கு டேக்ஸ் கட்டியிருக்காங்க. அப்போது இது மாதிரி இந்தியாவை சேர்ந்த பிஸ்னஸ் மேனை எதிரிகளாக பார்க்கக்கூடாது. இவங்கள மாதிரி இன்னும் நிறைய பிஸ்னஸ் மேன் வளரணும், நம்ம நாட்டுக்கு வேணும். அப்படி வளர்ந்தா இந்தியா பயங்கரமான ஒரு முன்னேற்றத்தை அடையும் அப்படின்னு அண்ணாமலை ஸ்பீச் கொடுத்துருக்காரு. அண்ணாமலையுடைய இந்த ஸ்பீச்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம்னா, பாலிமர் இருக்காங்க பார்த்தீங்களா? பாலிமர் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அது பேசு பொருளாக மாறி இருக்கு. என்ன செய்தி? சில ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நன்முகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாப்பா என்னுடைய சேவிங்ஸை முதலமைச்சருடைய நிதிக்கு தரேன், ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் கல்வி நிதி தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்களே, நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாப்பா வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. 10,000 ரூபாய் சேவிங்ஸை தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பாஜக சொன்னாங்க, நன்முகை அப்படிங்கிற அந்த பாப்பாவுடைய அப்பா பார்த்தீங்கன்னா திமுகவில் கடலூரில் மருத்துவ அணியுடைய அமைப்பாளராக இருக்கிறவர், அதனால அதை பெருசாக எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு பாஜகவினர் சொன்னாங்க. அடுத்து இன்னொரு பாப்பாவும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி 5000 ரூபா தரேன் என்னுடைய சேவிங்ஸு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல் யூனிஃபார்மோட ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. பாஜகவினர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த ஸ்கூல் பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சி பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவி, 3 மொழிகள் அந்த ஸ்கூலில் சொல்லித்தராங்க, அதனால இதுவும் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது அப்படின்னு பாஜக கவுண்டர் கொடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரசு பள்ளி மாணவி, 6ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவி அவங்களுடைய சேவிங்ஸ் 850 ரூபாயை முதலமைச்சருடைய கல்வி நிதிக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சு அவங்க சில விஷயங்களை எழுதியிருக்காங்க தமிழில். என்ன எழுதியிருக்காங்க? ஹிந்தி வேண்டாம், தமிழ் போதும், ஒன்றிய அரசு ஹிந்தியை திணிக்க வேண்டாம், வேண்டாம் வேண்டாம், ஹிந்தியை ஏற்க வேண்டாம் முதல்வர் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எழுதியிருக்காங்க. அந்த எழுத்துல தமிழில் எழுதியிருக்கிறதுல நிறைய எழுத்து பிழைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாலிமர் செய்தி வெளியிட்டிருக்காங்க. என்னென்ன எழுத்து பிழைகள்? தமிழ் போதும் அப்படிங்கிறதுக்கு பதிலாக தமிழ் போகம் அப்படின்னும், ஒன்றிய அரசு அப்படிங்கிறதுக்கு பதிலாக ஒன்றியம் அரசு அப்படின்னும் எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தேடலுக்கான அப்படிங்கிறதுக்கு பதிலாக தோடலுக்கான அப்படின்னு எழுதியிருக்காங்க. எதிர்கால அப்படிங்கிறதுக்கு பதிலாக எதிர்கால் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க. இது அரசு பள்ளி மாணவர்களை குறை சொல்வதற்காக இந்த வீடியோ போடலை. அரசு பள்ளியில இருந்தும் பல ஸ்டூடெண்ட்ஸு நல்லா படித்து பெரிய பெரிய இடத்துக்கு வந்து போயிருக்காங்க. இதை எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, குவாலிட்டி, மூன்றாவது மொழி படிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தாய்மொழியான தமிழ் வந்து நல்லா சொல்லித்தரப்படுதா, நல்லா குவாலிட்டியாக எல்லாத்துக்கும் தெரியுதா அப்படின்னா இல்லை. அப்போ குவாலிட்டியை வந்து இன்னும் அதிகரிக்கணும் அரசு பள்ளிகளில் அப்படின்னு சொல்லிட்டு பாலிமர் ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. பாஜக சொல்கிறாங்க, இதை தான் அண்ணாமலை சொன்னார்.
என்ன சொன்னார்? 3ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவனை கூப்பிட்டு 2ஆம் வகுப்பு டெக்ஸ்ட் புக்கில் இருக்கக்கூடிய ஒரு பேராகிராஃபை படி அப்படின்னா, லாங்குவேஜ் தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய ஒரு பேராகிராஃபை படி அப்படின்னா படிக்க தெரியலை. இதே 5ஆம் வகுப்பு ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு 2ஆம் வகுப்பு டெக்ஸ்ட் புக்கில் இருக்கக்கூடிய அந்த பேராகிராஃபை படி அப்படின்னா படிக்க தெரியலை. குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் அரசு பள்ளிகளில் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு அண்ணாமலை சில நாட்களுக்கு முன்பாக சொல்லியிருந்தார். அதே தான் இப்போ பாலிமருடைய இந்த செய்தியும் எடுத்துரைக்கிறது அப்படின்னு பாஜக கருத்து தெரிவிக்க இது பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.